Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் மைதா மாவு வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு பிஸ்கட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. டீ போகிற நேரத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி தான் இது. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாஃப்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ட்ரையான ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. வாசனைக்கு 2 போல் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இது கூட ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முட்டை பிடிக்கலன்னா தயிர் கூட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கோங்க அந்த மாதிரி. இப்போ ட்ரையான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். 3/4 கப் சர்க்கரைக்கு 2 கப் மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க முட்டை சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அது வீடியோவில் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் வாசனைக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். பிஞ்சாப் அளவுக்கு ஆப்பச்சோட்டா சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. மாவு பார்த்திங்கன்னா திக்காக இருக்கணும். ரொம்பவும் திக்காக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா பால் சேர்த்து நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இலையிலன்னு இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த திக்னஸில் இருக்கணும். இப்போ இந்த மாவை நம்ம ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாதி மட்டும் எடுத்துகிட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி கட்டியில் நல்லா தின்னாக உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைஸில் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. வெடிப்புலாம் இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ கத்தி வச்சுட்டு நம்ம தேவையான சைஸில் நம்ம சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் லைட்டாக ஒரு கீரல் மாதிரி போட்டுக்கோங்க ரெண்டு சைடும். அதே மாதிரி மீதமுள்ள மாவே நம்ம உருட்டி எடுத்து இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கோம். எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ ஒரு ஒரு பிஸ்கெட்டாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். தீயை பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வெந்து கிடைக்கும். பாருங்கள், லைட்டாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு சைடும் திருப்பி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு சைடு வெந்துட்டு ஒரு சைடு வேகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. டீ போகிற நேரத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்களாம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடிக்கு செய்வீங்க.
அதே மாதிரி மீதம் உள்ளதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி விரிசல் விட்டு இருக்கு பாருங்கள். நல்லா வெந்து வந்துடும். அந்த மாதிரி இருந்தால் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டுக்குள்ளே சொல்லுங்கள். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டுக்குள்ளே சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். Thanks for வாட்சிங்.